அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் நான் அடிக்கடி பயப்படுறேன், எனக்கு அடிக்கடி பயம் வருது, எதுக்கெடுத்தாலும் நான் பயப்படுறேன், எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, இது என்னால் முடியாது, இப்படி நமக்கு ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்லாம் வந்து பயந்து பயந்தே நான் வாழ்கிறேன், இதுக்கு வந்து என்ன தீர்வு, இந்த பயம் வரக்கூடாதுன்னு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. பயம் வரக்கூடாதுன்று நீங்கள் எதையும் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது நிர்பந்தப்படுத்துனீங்கன்னா பயம் எச்சா ஜாஸ்தி ஆகும். ஃபஸ்ட்டுங்க, இந்த பூமி என்பது ஒரு இரட்டைத்தன்மை உடையது. இருள் வெளிச்சம், மேல் கீழ் இப்படின்னு சொல்லி இரட்டைத்தன்மைகளாக இருக்கும். ஆனால் இருள் வெளிச்சம்னு ரெண்டாக பிரிஞ்சாலும் கூட வெளிச்சத்தில் ஒரு இருள் இருக்கும், ஒரு இருளில் ஒரு வெளிச்சம் இருக்கும். அது மாதிரி இந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அதற்குள்ளும் மெய் பொய் அப்படிங்கிறதும் கலந்துருக்கும். அப்போது நீங்கள் பயப்படுறீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு உண்மையும் இருக்கலாம், அது பொய்யாகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்பர் 1, நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டு உங்களுக்கு பயம் வருது, சரியா? பயம் என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வு வந்து சரியாக வார்த்தைகளில் எண்ணங்களாக உங்களுக்கு தோன்றாது, அது உணர்வாக மட்டும் தோன்றும். ஃபஸ்ட்டு ஒரு பேனை எடுத்துக்கங்க, அந்த உணர்வு என்ன சொல்லுதுன்னு அப்படியே கண்ணை மூடி பாருங்கள், என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி, இது நடந்துரும், அது நடந்துரும், இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இவங்க இப்படி பண்ணிடுவாங்களோ அவங்க அப்படி பண்ணிடுவாங்களோன்னு ஏதோ சொல்லியிருக்கோம் இல்லையா, நம்மளால் அது முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை எழுதிக்குங்க. இதுதான் ஸ்டெப் நம்பர் 1. ஃபஸ்ட்டு அந்த உணர்வை வந்து வார்த்தைகளாக நீங்கள் வந்து ஸ்டெப் டவுன் பண்ணணும். அப்போது என் பயம் எதை குறிக்கின்றது அப்படின்றத தெளிவு உங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது பகுத்தறிவு. இந்த பயம் சொல்வது இதுதான் உண்மை அப்படின்னு உங்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணது இல்லையா, அது உண்மையிலேயே உண்மையா அல்லது பொய்யா அப்படின்னு நீங்கள் பகுத்தறிய வேண்டும். உங்களால் பகுத்தறிய முடியலைன்னா ஒரு வெளிப்படைந்த மனிதன்ட்டையோ ஒரு ஞானிகிட்டையோ அல்லது ஒரு ஆசான்ட்டையோ நீங்கள் கேட்கலாம், எனக்கு இப்படி ஒரு பயம் வருது, இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு. இப்போது நீங்கள் பகுத்தறிவை யூஸ் பண்ணும்போது தெரியுது, அதில் சொல்வதில் ஒரு உண்மை இருக்கின்றது, அது உண்மைதான், இது நடந்துரும் அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளதுங்கிறது தான் உண்மைன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுக்கு நடந்துரும்னு சொல்லுது இல்லையா, நடக்காமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இது ஏன் இப்படி நமக்கு உருவாச்சு, நடக்கக்கூடாதுன்னா நாம் இப்போ என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்தால் அது நடக்காமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் கையாளுங்க, அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் செய்யுங்கள். அந்த நிகழ்வு வரா வண்ணம் உங்களுக்குரிய செயல் வடிவத்தை கொடுத்து விடுங்கள். இப்போ என்ன ஆகும்னா, பயம் அப்படிங்கிறது ஒருபோதும் பயமாக இருக்காது. நீங்கள் வந்து இந்த பகுத்தாராயம் இருந்தாலோ, பகுத்தாராய்ந்ததுக்கு பிறகு இது உண்மை, இது நடக்கிறது, என் பயம் சொல்றது உண்மைதான் அப்படின்னு தெரியும் போது அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்காம இருந்தாலும் தான் பயம் என்பது மேலும் ஜாஸ்தியாகும். பயத்தால் பீடிக்கப்படுவீர்கள். பயம் உங்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பயம் நீங்கள் செயல் வடிவம் கொடுத்துட்டீங்க. இப்போது மழை காலம் வரப்போகுது, ஐயோ ஒரு வாரத்துக்குள்ள ஒரு பெரிய புயல் மழை வருது, வீட்டில் எந்த சாமானும் இல்லைன்னா டக்குன்னு போய் சாமானம் வாங்கி வச்சிருங்க.
எல்லாம் வீட்டில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி ரெடியாக இருங்க. நீங்கள் மழை வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. அப்படிங்கும்போது என்னென்னா, இந்த பயம் எச்சரிக்கையாக டவுன்கிரேட் ஆகிடும். எச்சரிக்கை அப்படிங்கும்போது உங்களோட தூதுவனாக மாறிடும். பயம் உங்கள் பலத்திற்காக பயன்படுத்துவதாகிடும். அப்போது பயத்தை பலமாக மாற்றிக்கொள்ள முடியும். சில சமயத்தில் வந்து அது பூதாகரமாக சில உண்மைகளை சொல்ல முயற்சி பண்ணும். உண்மை இருக்கும், ஆனால் மிகைப்படுத்தப்பட்ட உண்மையாக இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் அது மிகைப்படுத்தப்பட்ட உண்மை எங்கே எப்படி அது மிகைப்படுத்துதுன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா, எது உண்மையில் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தி மறுபடியும் செயல் வடிவம் கொடுங்க. அது வராமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை செய்யுங்க. அப்போது இது 2. மூணாவது, பயம் சொல்வது என்ன சொல்ல வருதோ அது உண்மை இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து ஆராய்ந்து தெளிகிறீங்கன்னு வைங்க. அப்போது இது உண்மை இல்லைன்னா எது உண்மைன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? இது உண்மை அப்படின்னு வந்து இது நடந்துருமோ நடந்துருமோன்னு சொல்லுது இல்லையா? அது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கருதும்போது அந்த பயம் என்பது தானாகவே டிரான்ஸ்மியூட் ஆகிடும். அப்படியும் வந்து உங்களுக்கு பயம் இருக்கின்றது, ஆனால் அது உண்மை இல்லைன்னு தெரியுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து எந்த யுக்தியை பயன்படுத்தினால், எந்த முறையை பயன்படுத்தினால், இப்போது ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு பக்கத்தில் சுடுகாடு இருக்குது. ஒருத்தர் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு சுடுகாடு வழியாக தான் வீட்டுக்கு வரணும். அவனுக்கு பேய்னா பயம். நீங்கள் சொல்லி பார்த்தீங்க, டேய் பேயெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் பண்ணாதடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருக்கிறான். ஆனால் அந்த சுடுகாட்டை நோக்கி வரும்போது அவனுக்கு கால் நடுக்க ஆரம்பிச்சிருது. அப்படிங்கும்போது இன்னும் அவன் வந்து பேயால் பாதிப்பு நிகழக்கூடும், ஒருவேளை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பயத்தை வச்சிருக்கிறான். அப்போ என்ன பண்ணும், இது பொய்யைத்தான் சொல்கின்றது, நமக்கு அப்படி ஒன்றும் எதுவும் பூதம் பிடிச்சி நம்மளை கடிச்சு வச்சிட போகிறதில்ல. பட் இருந்தாலும் ஒரு அனுமன் சாலீசை சொல்கிறீங்க, ஆஞ்சநேயருடைய மாலையை போட்டுக்கிறீங்க, கயிறு கட்டிக்கிறீங்க, ஒரு தகடு வச்சுக்கிறீங்க வீட்டில், இல்லை எந்திரம் கட்டிக்கிறீங்க. ஆஞ்சநேயர் இருக்கிற வரைக்கும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. நரசிம்மருடைய தகடு போட்டுக்கோ, இல்லை காலபைரவரனுடைய கயிறத்தை கட்டிக்கோ, உன்னை எதுவுமே பண்ணாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது அது மாதிரியான முறைகள் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கொடுக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போது பயம் பொய்யை சொல்கின்றது, இது பொய் அப்படின்னு தெரிஞ்சும் தெளிய முடியலன்னு சொன்னால் சில யுக்திகளை பயன்படுத்தி நீங்கள் தெளிந்து கொள்ளலாம். பெர்மிஷன் ஸ்லிப். நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பண்ணுற பூஜை, புனஸ்காரம், சடங்குகள், சம்பிரதாயங்கள், அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் எல்லாமே உங்கள் அலைவரிசை உயர்த்துவதற்குண்டான கருவி. நீங்கள் எந்த நிஜத்தை கேட்குறீங்களோ அந்த நிஜம் ஏற்கனவே இருக்குது. அதற்குரிய அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த நிஜத்தை நீங்கள் வெளியில் பார்ப்பீங்க. அப்போ உங்கள் அலைவரிசை உயர்த்துவதற்குண்டான கருவிகள் தான் இங்கே தியானம் உட்பட எல்லாமே. அப்படிங்கும்போது இந்த பயம் பொய்யை சொல்கின்றதுன்னு தெரிஞ்சாலும் பயம் போகவில்லை என்றால் இது மாதிரியான மெத்தட்ஸ், எந்த யுக்தியை நான் பயன்படுத்தினா எனக்குள்ள தைரியம் வருதுன்னு பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கருவிகள் தான். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அது பயம் உண்மையை சொன்னாலும் சரி, அது உங்களுக்கு பலமாக மாறிவிடும். அது உங்களோட நண்பனாக மாறிவிடும். ஒரு எச்சரிக்கை தரும் உளவாளியாக இருக்கும். டேய் இதை நம்ம பண்ணிடலாம், அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஓ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு. அதுவே கொஞ்சம் எச்சரிக்கை என்பது கொஞ்சம் டூ மச்சாக உங்களை கைட் பண்ண விரும்புது, அதீதமாக வந்து ஒரு பொய்யை சொல்லி உங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுது. ஆனால் அது உண்மைத்தான் சொல்லுது, ஆனால் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லுதுன்னு சொன்னால் என்ன நடந்துரும்? மிகைப்படுத்துறதில் நீங்கள் விளக்கிடலாம். என்ன நடந்துருமோ அதற்குண்டான செயல்படியும் கொடுக்கலாம். அது பொய்யை சொல்கின்றது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருது உண்மை அல்ல பொய் அப்படின்னு தெளிந்து விடுவீர்கள். ஒருவேளை பொய்ன்னு தெரிஞ்சு உங்களால் தெளிய முடியலன்னு சொன்னால் நீங்கள் சில யுக்திகளை பயன்படுத்துங்கள். எந்த யுக்தி what works for யூன்றதை அது ஒரு உங்களுடைய உற்சாகத்தின் ஒரு பகுதியை மாற்றிக்கங்க. நான் என்ன பண்ணால் எனக்குள்ள பயம் போகுதுன்னு. இந்த பயத்தால் ஆட்படவே மாட்டீர்கள். பொதுவாகவே ஒரு நெஞ்சுரம் மற்றும் மனோதைரியம் என்பது வேண்டும். எப்படின்னு சொன்னால், பகுத்தறிஞ்சு தெளிஞ்சிட்டு இந்த மனோதைரியம் வேணும். இதுதானே சொல்லுது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியம். நீங்கள் எதையும் இல்லாமல் கண்மூடித்தனமாக தைரியமாக இருக்கிறதுன்றது அந்த கண்மூடி தைரியம் வந்து அது வேலைக்காகாது. இது உண்மையை சொல்கிறதா பொய் சொல்கிறதா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்குள்ள ஒரு நெஞ்சுரத்தை வளர்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அது உண்மை தான் சொல்லுது, ஆனால் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்னா உங்களுக்குள்ள நெஞ்சுரம் தானாக வந்துடும். அது பொய்யை சொல்கின்றது அப்படின்னு சொன்னால், நான் பயப்படவில்லைன்னா அதுவும் உங்களுக்கு நெஞ்சுரம். இருந்தாலும் பயம் வருகிறதுனா உங்களுக்கு நீங்களே ஒரு நம்பிக்கை கொடுத்துங்க, ஒன்றும் ஆகாதுடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த பயம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு உங்களுடைய சாதகத்துக்காக பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர்த்து பாதகத்துக்காக மட்டுமே அந்த பயம் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. சரிங்களா? அப்போது பயத்தை பயன்படுத்துங்கள் உங்கள் சாதகத்திற்காக. சரிங்களா? பயத்தால் பீடிக்கப்படாதீர்கள். எப்போ பயம் உங்களை வந்து ஆட்கொள்ளும்னு சொன்னால், அதை நினச்சி வருந்திக்கிட்டே இருக்கிறது, அது சொல்கிறது உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆராயாமல் இருக்கிறது, அதன் பிறகு அதற்கு செயல் வடிவம் கொடுக்காம இருக்கிறது, எது நடந்துருன்னு சொல்லுதோ அதை தடுக்க முயற்சி இல்லாமல் அப்படியே பயந்துட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் பயத்தால் பீடிக்கப்படுவீர்கள். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கேளுங்க. உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு நீங்கள் கவுன்சிலிங் செஷன் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக அது கட்டணத்துக்குரியது. உங்களோட ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக வேணால் கேட்கலாம், அதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு 5 பேர் 10 பேராக இருக்கீங்க, என்னுடைய உபதேசங்களை நீங்கள் கேட்க விரும்புகிறீர்கள், என்னோட உயர் ஞானங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்னா உங்கள் இடத்துக்கே வந்து நான் உங்களுக்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுக்குறேன். எந்த பிரதிபலனும் கிடையாது. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.